Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்த சாமந்தி செடியில் நிறைய பேருக்கு தொட்டியில் எப்படி நடவு பண்ணணுன்றது தெரியலை. எந்த மெத்தடில் நடவு பண்ணால் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும், அதுக்கு எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், மண் கலவை எப்படி கொடுக்கணும், அதுக்கு தேவையான உரங்கள் என்னென்ன, எப்படி சாப்பிட்டா நீங்கள் தொட்டியில் வச்சாலும் சரி இல்லை தரையில் வச்சாலும் சரி அந்த செடி எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாமல் இப்போ நர்சரியில் இருக்க மாதிரியே உங்கள் வீட்லேயும் பூக்கள் பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம், எப்படி நடவு பண்ணலான்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த சாமந்தி செடியில் நிறைய பேருக்கு வந்து மெயினாக வந்து செடியெல்லாம் தலையுது, பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குன்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த சாமந்தி செடியோட நடவு முறை, நடவு எப்படி அந்த மெத்தடை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட சாமந்தி செடி வாங்கினாலும் அந்த மெத்தடில் மட்டும் நடவு பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பாட்டில் இருக்க ஒரு சாமந்தி செடி தான். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் நடவு பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு இந்த தொட்டி ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கல் வைக்கணும். இப்படி கல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த தண்ணி ஃபுல்லாமே கீழே இறங்கிரும். மண் ட்ரையானால் மட்டும்தான் செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி கல் வைக்காமல் கொடுத்துட்டீங்கன்ற பட்சத்துக்கு தொட்டி ஃபுல்லாமே தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு சின்ன கல் தான், மறந்துடாமல் தொட்டியில் நீங்கள் எந்த செடி நட்டு வச்சாலும் அந்த கம்பல்சரி அந்த கல் மட்டும் அந்த ஹோல்ஸுக்கு நேராக கொடுங்க. கல் கொடுக்கலன்னா தண்ணி தேங்கி எனக்கு நிற்கும், கண்டிப்பாக கொடுங்க. இப்போ மண் கலவை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. மண் கலவை வந்து எப்படி சாஃப்டாக கொடுக்கணுமா, இல்லை செம்மண் கலவையும் கொடுக்கணுமா, பிளாக் மண் கொடுக்கலாமான்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. மண் கலவை எந்த மண் கலவை வேணாலும் கொடுங்க. மண்ணில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கல் இல்லாமல் கொடுங்க. சாஃப்டாக கொடுத்தீங்கனாலே போதுமானது தான். கல் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தொட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 8 இன்ச்சு பாட்டு தான். சாமந்தி கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 8 இன்ச்சு 10 இன்ச்சு போதுமானது தான். வேர்கள் வந்து கம்மியாக தான் போடும். அதனால் ஒரு 8 இன்ச்சு அளவுக்கு, 8 இன்ச்சுக்கு மேலே வந்து நீங்கள் பாட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மண் கலவைக்கு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டு வேறு ஏதாவது ஃபெர்டிலைசர் இருந்துச்சுன்னா மண்ணு கூட நீங்கள் நல்லா கலந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்ற பட்சத்துக்கு ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் டிஏபி வந்து ரொம்ப கொஞ்சமாக இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும். ஆனால் டிஏபின்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் ஒரு செடிக்கு. இந்த அளவு பெரிய செடியாகவே இருந்தால் கூட இவ்வளோ தான் அளவு. இந்த அளவுக்கு மட்டும் டிஏபி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாமந்தி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவரை காட்டிலும் தொட்டியில் தான் வருது. கவரில் வாங்குறீங்கன்ற பட்சத்துக்கு கவரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மண்ணை மட்டும் உடையாமல் வந்து நடுங்க. அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சாமந்தி செடி 4 இன்ச் பாட்டில் வாங்கும்போது 2 நாற்று இருக்கும். இந்த 2 நாற்று தனித்தனியாக நட்டு வைக்கலான்றதுக்காண்டி நிறைய பேர் நாற்றை பிரித்து வந்து தொட்டியில் வைப்பீங்க. அப்படி நாற்று இந்த 2 நாற்றை பிரித்து வச்சிங்கனாலும் உங்களுக்கு செடி வந்து டெத் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் 2 நாற்று இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே தொட்டியில் வந்து நட்டு வச்சுக்கோங்க. சிம்பிள் மெத்தட் தான். அப்படி தொட்டியில் இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுட்டு லேசாக அப்படி கையில் தட்டினீங்கன்னா போதும். அந்த சைடில் இந்த எட்ஜ் இருக்குல்ல, இந்த எட்ஜை தட்டினீங்கன்னா தொட்டி வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே மண்ணை கொஞ்சம் கூட சேக் பண்ணிடாமல் அப்படியே தொட்டியோட சென்டர் பொசிஷனில் வந்து நட்டு வச்சுருங்க. நட்டு வச்சுட்டு அதுக்கு தேவையான மண்கலவை வந்து சுற்றி போட்டுருங்க. மண் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சாஃப்டாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு செடியோட க்ரோத்திங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்லைட் படுற மாதிரி இடத்துல தான் வைக்கணும். நிழலில் வந்து வைக்கிறத காட்டிலும் வெளிச்சம் வந்து கண்டிப்பாக சாமந்தி செடிக்கு பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். பட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அதில் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். செடியும் எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது. நிறைய பேருக்கு இந்த மொட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகல் மாதிரி விழுகிறது, அடுத்து அந்த பூ பூக்காமல் அழுகிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்லைட் மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் நல்லா படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சிங்கனாலே செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். அந்த மெத்தடை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் எந்த சாமந்தி செடி வாங்கினாலும் இந்த மெத்தடை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடவு முறை பண்ணுங்கள். செடியில் எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாது. அடுத்து இந்த பூக்கள்லாம் பூத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த பூக்களை மட்டும் கட் பண்ணி எடுங்க. அப்படியே செடியில் விட்டிங்கன்னா இந்த பூ ஃபுல்லாமே அடுத்து காம்பு வாடி செடி அந்த காம்புலேருந்து கீழே வரைக்கும் வாட ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி விடுங்க. இந்த மெத்தடை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.